அவங்க கிட்ட தான் எல்லாருமே இடம் வாங்கியிருக்கோம். அவங்க கிட்ட தான் எல்லாருமே இடம் வாங்கியிருக்கோம். அவங்க என்ன சொல்லுதாங்கன்னா, அவங்க வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தர் எத்தனை பேர் இடம் வாங்கியிருக்கோமோ அவங்கெல்லாம் அவங்களுக்கு பணம் கொடுத்தாதான் அவங்களுக்கு ரோடு போட்டு தர்றதுக்கு கையெழுத்து போட்டு தர்றதாக அவங்க சொல்லுதாங்க. ஆனா நாங்க வந்து ராஜேந்திரன் அந்த மாமா சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 2000 வச்சு நீங்க பணம் கொடுங்க, அதுக்கு அடுத்தாப்புல நாங்க உங்களுக்கு பஞ்சாயத்துல கட்டி ரோடு வாங்கி தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் பணம் 2000 ஒரு ஆளு ஒரு வீட்டுக்கு 2000 பணம்
பஞ்சாயத்துல இப்ப பைசா கட்ட சொல்லிதாங்க. அதுக்காண்டி தான் அவங்க வசூல் பிரிச்சாங்க.
இருக்குது, பணம் இருக்குது. இன்னும் பஞ்சாயத்துல கட்டல, பணம் கைவசம் தான் இருக்கு. ஆனா மனு எல்லாம் கொடுத்தாச்சு, ரோடு போடுறதுக்கு மனு எல்லாம் கொடுத்தாச்சு. என்னன்னா ரோடு தான் எங்களுக்கு வரல.
பஞ்சாயத்துல
இப்ப நீங்க எல்லாரும் போய் கேட்டீங்களா பஞ்சாயத்துல?
போனாங்க ரோட்டுக்குன்னு அளந்துட்டுலாம் போய் பார்த்துட்டு அளந்துட்டுலாம் போனாங்க அங்கிருந்து அங்க வரைக்கும்.
சரி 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 வாங்க.
மக்கள் சொல்லிருக்கீங்களா? 2000 கேட்டாங்க, எல்லாருமே கொடுத்துட்டாங்க.
2000 யாரு கேட்டா?
கடைக்கு எதுக்கு போனாலும் நாங்க வெளியில தான் போவோம். தாண்டி நாங்க
அப்புறம் போனதுக்கு எதுக்கும் 2000 ரூபாய் கேட்டாங்க. நான் எது எதுக்குன்னு கேட்கல, 2000 ரூபாய் கொடுத்துட்டேன். அப்போ அவங்க ராஜேந்திரன் வந்து ரோடு வீடுலாம் அளந்தாங்க. அளந்துட்டு போனவங்க தான் ஆளையும் கேட்கல, பேரையும் கேட்கல. அவன் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அது இப்போ மாதம் ஒரு 2 மாதத்துக்கு மேல ஆச்சு.
3 மாசத்துக்கு
மேல
ராஜேந்திரன் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, 2 ரோடு ஆர்டர் ஆயிருக்கு, வர்றதுக்கு எப்படி ஒரு வருஷம் ஆகுமுங்காரு. ஆர்டர் ஆகி கிடக்கான், ஆனா வர ஒரு வருஷம் ஆகும்.
சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க, எல்லா தேவைக்கும் நாங்க வெளியில தான் போக வேண்டியதா இருக்குது.
ஆமா.
அப்படிங்கிற இந்த சவதியில எப்படி நாங்க போயிட்டு வர முடியும்? சாக்கடை தண்ணி இதுலதான் கலந்து போகுது.
கழிவு தண்ணி எல்லாமே இதுலதான் போகுது.
ஒரு தலைவர் செவிச்சதோட சரி, என்ன என்ன இருக்கு, ஏன் இருக்கு?
போடையில மட்டும் நாங்க வந்து கூட கும்பிடுவாங்க, அதுக்கு பிறகு ஒண்ணும் கிடையாது.
அதாவது அதை நீங்க வந்து யாரு செய்வாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். நம்ம அந்த டயத்துல வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு ஆபத்து காலத்துல யார் வருவாங்க, நீங்க கஷ்டப்படும் போது யார் வருவாங்க,
எங்களுக்கு எப்படியாவது இதை மோர்ச்சி பண்ணிருங்க, நல்லா இருப்பீங்க.
நீங்க தெரிஞ்சா மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்டு போடணும். சும்மா எல்லாரும் வந்துட்டு கூட கும்பிடு போட்டு ஓட்டை வாங்கிட்டு போனாங்கன்னா இப்படிதான் இருக்கும்.
எத்தனை வருஷமா இருக்கு இப்படி?
10 தான் சொல்லிட்டேன். பஞ்சாயத்துல
நான் இந்த ஏரியாவுக்கு வந்து 10 வருஷம் ஆகுது. 10 வருஷமா கொடுத்தாரு.
இப்ப இவர் செவிச்சதுக்கு பிறகு நான் அங்கிட்டு போகவே மாட்டேன். அவன் என்ன சொன்னாரு, வரும் போ வரும் போ அப்படிங்கிறத அப்புறம் ரெண்டு நம்ம வீட்டை பேச முடியல. இப்போ வேற அவர் முதல் இருந்தாரு, நம்ம தனிப்பிலி அவங்கெல்லாம் இருந்தாங்க. பேசினாலும் சரி வச்சுக்கு பார்த்து செய்து முடிவாங்க. இவர்கிட்ட பேச முடியல. முதல் கெட்டத்தை வைக்க சொல்றாரு. கட்டி நான் எங்கே ஓட்டும், வீட்டை தான் வைக்கணும்.
ரோடுக்கு வீட்டை விற்க வேண்டியது இருக்குன்னா உங்க வீட்டை கட்டிட்டு ரோடை ஓட்டு தாண்டா ரோட்டுக்கு வீட்டை வச்சு துட்டை கொடுக்க வேண்டியது இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப எங்க படுப்பியா?
அன்னைக்கு இந்த வண்ணாந்திரையில நானே நிக்கேன்.
எங்களால முடிஞ்சது ஒரு வீட்டுக்கு 2000 நாங்க பணம் கொடுத்துட்டோம். மேலும் பணம் கேட்டாங்கன்னா அது படி பார்த்து நாங்க செய்யத்தான் செய்வோம்.
வண்ணாந்திரையில தொண்டை அடைஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.